GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணனின் என் நிலா வந்ததே, அத்தியாயம் பதினான்கு. ஜாமத்தில் விழிக்கிறேன், ஜன்னல் வழி தூங்கும் நிலா, ஓ காய்ச்சலில் கொதிக்கிறேன். சர்வேஸ்வரன் அவன் அறையில் அமர்ந்திருந்தான். அலைபாயும் மனதை சமன் செய்ய பாடல் கேட்க தொலைக்காட்சி வைத்தால் அதிலும் அவன் மனதை வலிக்க செய்யும் பாடல் வரிகள். கண்மூடி அப்படியே கட்டிலில் சரிந்தவனின் அலைபேசி இசைக்க சட்டென எழுந்து எடுத்திருந்தான். ஹலோ, சொல்லுங்க முரளி. சார், நீங்க நிலா மேடம் வீட்டுக்கு இப்பவே வர முடியுமா? எதுவும் பிரச்சனையா? சார், நிலா மேடம் ஆட்டோவில் வீட்டை விட்டு கிளம்புற சிசிடிவி வீடியோ கிடச்சிருக்கு. அது போக அவங்க ரூமில் சில விஷயங்கள் இல்லை. நீங்கள் நேரில் வந்தால் பேச வசதியாக இருக்கும். இதோ நான் கிளம்பிட்டேன் முரளி, சொன்னவன் காரை எடுத்திருந்தான். இருபது நிமிட பயணத்தில் நிலாவின் வீட்டு வாசலின் உள்ளே அவனின் கார் நுழைய செந்தில் முருகன் அவன் காரை விட்டு இறங்கும் முன்னே காரை நெருங்கியிருந்தார். அந்த முரளி என்ன சொன்னார் சர்வா? எனக்கும் எதுவும் தெளிவா சொல்லல, நேர்ல வர சொன்னார். வாங்க போய் பார்ப்போம். நிலாவின் அறையின் உள்ளே இருவரும் வர முரளி நெற்றியை சுருக்கி யோசனையில் அமர்ந்திருந்தான். சொல்லுங்க முரளி, நிலா அறையில என்ன இல்லை? அவங்க படித்த சான்றிதழ் எதுவும் இல்லை. வெளியே போகும்போது நிலா மேடம் கண்டிப்பா எடுத்துட்டு போற பொருள் கண்ணாடி, லிப் கிளாஸ், டிஷ்யூ, அவங்களோட ரெண்டு அலைபேசி, ஏன் அவங்க செருப்பு கூட வீட்டில் போடுற சாதாரண ஃப்ளாட் செருப்புகள் தான். உணர்ச்சி வேகத்தில் வீட்டை விட்டு வெளியே போகிறவங்க ஏதோ ஒன்று எடுத்து எதையாவது மறந்துட்டு தான் வெளியே போகணும், போவாங்க. இப்படி எது வேணும் வேண்டாம்னு யோசிச்சு கிளம்பியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு நிர்பந்தம் இருந்திருக்கு. முக்கியமாக ஒரு ரூபாய் கூட அவங்க பணம் எடுத்துட்டு போகலை. அவங்க பாஸ்போர்ட், கார்ட்ஸ், நகைகள், நிச்சய மோதிரம் உட்பட எல்லாமே லாக்கர் உள்ள இருக்கு. அவங்க போன ஆட்டோ ரெண்டு தெரு தாண்டி அவங்கள இறக்கி விட்டு இருக்கு. ஆனால் அங்கேருந்து அவங்க எங்கே போனாங்கன்ற விவரம் தெரியல. அந்த இடத்துல சிசிடிவி கேமரா எதுவும் இல்லை. ரொம்ப முக்கியமாக நிலா அழுதுட்டே தான் அந்த ரெண்டு தெருவும் பயணம் செய்திருக்காங்க. ஆக அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய நிலை. அவங்க விருப்பமே இல்லாமல் கூட போயிருக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக நிலா மேடம் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி காவியா மேடம் கூட சண்டை போட்டிருக்காங்க. அவங்க ரூம்ல இருந்த ஆறு பூஜாடியை காவியா மேடம் உடைச்சிருக்காங்க. நிலா மேடம் வீட்டை விட்டு வெளியே போன அன்னைக்கு வேலைக்காரங்க பாதி பேருக்கு காவியா மேடம் லீவ் கொடுத்துருக்காங்க. இது ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கும்னு தோணுது. நீங்க ஃபேமிலியா பேசிட்டு சொல்லுங்க சார். அடுத்த நடவடிக்கை என்னன்னு அதுக்கப்புறம் கலந்து பேசுவோம். முரளி சொல்லிவிட்டு விடைபெற செந்தில் இரு கைகளிலும் தலையை தாங்கி அமர்ந்திருந்தார்.
என்னதான் நடக்குது இந்த வீட்டில்? உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? என் நிலா அனாதை மாதிரி வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா. அவன் அழுதுட்டே போற அளவுக்கு அவளுக்குள்ள என்ன கஷ்டம்? சர்வேஸ்வரன் கத்த, தெரியலையே, என்ன நடந்தது, ஏன் வெளியே போனா எதுவும் தெரியலையே, எப்படி அவளை கண்டுபிடிப்பேன்னும் தெரியல. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்ற பொண்ணு இப்படி அழுதுட்டே வீட்டை விட்டு போக வேண்டிய அவசியம்தான் என்ன? எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. செந்தில் முருகன் கூற, பிரச்சனை உங்க வீட்டுக்குள்ள இருக்கு, உங்களுக்கு தெரியாம இல்ல இல்ல உங்களை தெரிஞ்சுக்க விடாம செய்திருக்காங்க. காவியா எங்க மாமா? நிலா உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னது அவதான். என் நிலாவை உயிரோட விட்டாளா இல்ல கொன்னுட்டாளான்னு கேளுங்க. சர்வேஷ் கோபத்தில் செந்தில் முன் பேசிக்கொண்டிருக்க, என்ன கேட்கணும் என்கிட்ட? காவியா அவன் முன் வந்து நிற்க, உனக்கும் நிலாக்கும் என்னம்மா சண்டை? எதுக்கு சண்டை? செந்தில் கேட்க சர்வேஷ் அவளை முறைத்து கொண்டு நின்றிருந்தான். நிச்சயம் முடிஞ்சும் நீ மாமா ஆஃபீஸ் போகிறது சரியில்லை, கல்யாணம் முடிஞ்சு போன்னு சொன்னேன், அதுக்கு குதிச்சா, நானும் கத்தினேன். அம்மாவை ராஜி ஆண்டி கிண்டலாக கேட்டிருக்காங்க, அம்மா என்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணாங்க, அதான் கேட்டேன். ஃப்ளவர் வாஷ் உடைய காரணம் என்ன? சர்வேஷ் முன் வந்து கேட்க, எனக்கு கோபம் அதிகமானா அப்படித்தான், எல்லாத்தையும் உடைப்பேன். நல்லா ப்ராஜெக்ட் வேலை இருக்கு போகணும்னு பேசவும் கோவத்தில் உடைச்சு போட்டேன். சரி, நிலா வீட்டை விட்டு போன அன்னைக்கு வேலைக்காரங்க பாதி பேருக்கு லீவ் விட்டது எதுக்கு? மாமா வீட்டா நான் தான் துரத்தி விட்டேன்னு சொல்வீங்க போல. கல்யாண வேலை அதிகமாக இருக்கும், அப்போது லீவ் எடுக்க வாய்ப்பு இருக்காது. அப்பாவும் அப்போ ஊரில் இல்லை. அம்மா கல்யாண பட்டுக்கு டிசைன் பார்க்க காஞ்சிபுரம் போயிருந்தாங்க. எனக்கும் நிலாக்கும் அதிகமான ஆட்கள் தேவையில்லை, அதான் லீவ் கொடுத்து அனுப்பினேன். அவள் இப்படி செய்வான்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே கவனமாக இருந்திருப்பேன். அவள் உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னியே, அது ஏன்? ரொம்ப டூ மச் இது. அது ஏதோ ஒரு கோவத்தில் சொன்னேன். சொன்ன தேதிக்கு கல்யாணம் நடக்காம போனா உங்களை மட்டுமா கேள்வி கேட்பாங்க? என்னையும் தான் கேட்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்னஸ் சர்க்கிளில் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. எனக்கும் தான் டென்ஷன். நான் என்ன உணர்ச்சி இல்லாத ஜென்மமா? உங்களுக்கு நிலா மட்டும்தான் பாவமா? நாங்கள் எல்லாம் கல் மண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? காவ்யா கோவத்தில் அவனிடம் சண்டைக்கு வர, காவ்யா என்ன இது? சர்வேஷ் உன்னை குறையோ குத்தமோ சொல்லலை, கேள்விதான் கேட்டார். நீ உள்ள போ, பார்த்துப்போம். செந்தில் கூற அவள் அறை நோக்கி சென்றிருந்தாள். உங்க சின்ன பொண்ணோட கண்ணுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை மாமா. இங்க ஏதோ தப்பா நடக்குது. நிலாவை தேடி கொண்டு வந்து இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே பேச எதுவும் இல்லை. நிலா கிடைப்பா, அதை மட்டும் நம்புங்க. சர்வேஸ்வரன் கூற செந்தில் அமைதியாக அமர்ந்திருந்தார்.
சர்வேஸ்வரன் இல்லம் வந்தவன் முரளியை அழைத்து அங்கு நடந்ததை சொல்லிவிட்டு நிலாவின் சான்றிதழ் வைத்து அவளை கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டிருந்தான். அவளின் நட்புகள் மூலம் சாத்தியம் என்று முரளி கூற சரியென அதை செய்ய சொல்லியிருந்தான். அதுபோக அவனின் உதவியாளரை அழைத்தவன் சமீபத்தில் அவர்களின் மருந்தகத்துறையில் வந்த புதிய வேலை வாய்ப்புகள், அதில் பணியமர்த்தி இருப்பவர்களின் விவரங்களை திரட்ட சொன்னான். அவன் அலைபேசி வைக்க நிலா கண்ணை துடைத்து கொண்டே ஆட்டோ ஏறும் காட்சியை முரளி அனுப்பியிருந்தான். அவளின் ஓய்ந்து போன தோற்றம், பையை பிடித்திருந்த கையில் தெரிந்த நடுக்கம், வீட்டை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே அவள் விடைபெற்ற காட்சி என அனைத்தும் அவனை துடிக்க செய்திருந்தது. என்ன மோனா உனக்கு பிரச்சனை? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சரி செய்திருக்க மாட்டேனா? எங்க போன, என்ன பண்ற, எப்படி இருக்க, இப்படி எதுவும் தெரியாம பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. சர்வேஸ்வரன் வாய்விட்டு புலம்பியிருந்தான். ஆனால் நிலா பத்திரமாக முகிலின் கையணைப்பில் நிம்மதியான உறக்கத்தில் இருந்தாள். இந்த நிம்மதி இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் என்பதை அறியாமல் அவளின் அடையாளம் அதை அவளே மறந்தாலும் மறுத்தாலும் உலகம் அவளை செந்தில் முருகனின் எஸ் எம் ஃபார்மாவின் வாரிசு என்றுதானே சொல்லும். இத்தனை நாளும் அப்படித்தானே வாழ்ந்தாள். ஆறு மாதத்தில் எதை மாற்ற முடியும் அவளால்? அறிதலும் புரிதலும் இல்லாத உறவில் விளைவது எல்லாம் நஞ்சுதான் என அவளுக்கு யார் சொல்வது? முகிலனிடம் மறைத்த அவளின் அடையாளங்கள் எல்லாம் அவளை அறியாது வெளிவரும்போது விதைத்த அவளால் அதை அறுவடை செய்திட முடியுமா? புயலுக்கு முன் அமைதி என்பதுதானே வழக்கம். இந்த அமைதியும் பெரும் புயலுக்குதான். திருமணம் முடிந்த மூன்றாம் நாள் காலை முகிலன் கிளம்பி நிற்க நிலா ஒரு எளிமையான சுடிதாரில் வந்து நின்றிருந்தாள். புடவை கட்டி இருக்கலாம்ல? அது டிராவல் போகிறோம், இதுதான் வசதி. பைக்கில் போகிறதுக்கு என்ன வசதி அசதின்னு கதை சொல்லிட்டு இருக்க? போ, போய் மாத்து. அது என்கிட்ட மூணு புடவை தான் இருக்கு. இன்னைக்கு வெளியே போகிறோம்னு தெரிஞ்சிருந்தா நேற்று இதை போட்டு இன்னைக்கு புடவை கட்டியிருப்பேன். சாரி, புடவை கட்டாமல் போக முடியாதா முக்கி? எதையெல்லாமோ செய்தனா இதை கேட்கல பாரு. சாரி மோனு, சத்தியமாக இப்படி ஒன்று இருக்குன்னு எனக்கு தோணவே இல்லை. நீ வா, கடைக்கு போவோம். உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க, அப்புறம் விருந்துக்கு போகலாம். இந்த ட்ரெஸ் ஓகேவா? நம்ம விருந்துக்கு போவோம், அப்புறம் கடைக்கு போகலாம். நான் உன் புருஷன், என்கிட்ட எதுக்கு உனக்கு இந்த தயக்கம்? நமக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இல்லை நிலா. உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு, புரியுதா? முகில் சொல்லவும் நிலா தலையசைக்க அவளின் கண்ணீர் வடியும் முன் துடைத்தவன் அவளை நெஞ்சோடு அணைத்திருந்தான். அவன் அணைத்த நொடி நெஞ்சில் முகத்தை புதைத்து கதறியிருந்தாள். வேண்டாம் நிலா, அழாத, நான் இருக்கேண்டி உனக்கு. உன்னை வளர்த்த மகராசியை பார்த்து நாலு வார்த்தை கேட்டு விடணும்னு கோவத்தில் நெஞ்சு துடிக்குது. என்ன மனுஷங்களோ? முகில் வெறுப்பாக கூற நிலாவின் நினைவில் பத்மா வந்து நின்றார்.
பத்மாவின் கைகளில் இருந்த நிலாவின் திருமண போட்டோவும் முகில் ஒரு சாதாரண ஆள் என்பதையும் அறிந்தவருக்கு மகிழ்ச்சி. காவ்யாவின் மின்னஞ்சலுக்கு புகைப்படத்தை அனுப்பி வைத்தவர் காவ்யா சர்வேஸ்வரன் இருவரின் திருமணம் நடத்த இந்த புகைப்படம் போதும் என்று புன்னகைத்து கொண்டார். அத்தியாயம் பதினான்கு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.